எனதருமை உள்ளங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது கடும் வெயில், அதற்கு முன்பு கடும் மழை. என்ன செய்யுதுன்னா வீட்டில் கொசு தொல்லை கடுமையாக இருக்கிறது. கொசு தொல்லை தாங்க முடியாத கட்டத்தில் இருக்கிறது. அதுக்குத்தான் நான் வேலை செய்திருக்கிறேன். பாருங்கள் என்னென்னு சொல்லி இது வந்துட்டு கொசு பிடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தேவையான சாமான் இந்த கம், குட் பை என்ற கம்மம். இது வந்துட்டு துபாயில் இருக்க கிட்டத்தட்ட 6 திர்ஹம் இருக்குது. ஒன்று ரெண்டு வாங்கியிருக்கேன், தேவைப்படும் ஒன்று போட்டு. அதுக்குள்ளே இப்படி தான் அந்த கம் இருக்கும். எப்படி இருக்க மாட்டேன் என்ன இப்படி இந்த டியூபு இப்படி இருக்கும். நாம் என்ன செய்ய முடியாது, இந்த மூடியை திறக்கணும். மூடியை திறந்ததுக்கு பிறகு என்ன செய்ய முடியும்னா, இன்னும் எப்படி ஒன்று இருக்கு பாருங்க. இப்படி ஒரு பொட்டி வாங்கணும். இந்த குண்டு பின்னால் தெரியணும், பல கலரில் இருக்காது. அந்த குண்டை கொண்டு வந்து செய்யணும். மறு நமக்கு தேவையான சாமான் அப்படின்னா ரெஜிஃபோம், A4 சைஸில் ரெஜிஃபோம். இதுக்கு நாம் புதுசாக வாங்க தேவையில்லை. சில நேரம் டிவி, ரேடியோ வார நேரம் வந்து இப்படி வந்தால் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா நமக்கு லேசு, இது தூக்குறதுக்கு லேசு, போகிறதுக்கு லேசு, எல்லாத்துக்கும் லேசு. அப்போ அதில் என்ன செய்ய முடியாது, A4 சைஸில் ஒரு ஒயிட் பேப்பர் எடுக்கணும். அதுக்காக வேண்டி புதுசாக நம்ம வாங்கி தேவையில்லை. பாவிச்சதாவில் என்ன நான் எடுத்துக்க பாவிச்சு பாருங்கள். சமூக கல்வி பாவிச்சு இலங்கை பழத்தை தான் கொண்டாந்து வச்சிருக்கேன். இதை ஒன்று எடுத்தாச்சு. எடுத்து போட்டு இந்த குண்டு கொண்டாந்து, குண்டூசியை கொண்டாந்து இதில் நாங்கள் 4 சைட்டுக்கும் 4 குண்டூசி நாட்டணும். நான் நாட்டிக்கேன், நான் நாட்டிக்கேன் பாருங்கள். இன்னொன்று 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 நாட்டிக்கேன். அப்படி இஞ்சாலேயும் நாட்டுறது. நாட்டி போட்டு இந்த சைடுக்கு இந்த சைடுக்கானே இதுலேயும் 2 3 அங்காலே அடிச்சுக்கிறது. அப்போல்லாம் ஒரு 15 அந்த அளவு 20 குண்டுசி அடித்து போட்டு இந்த தாளை ஆடாமல் அசையாமைக்கத்தான் அந்த குண்டுசி அடிக்க அடித்து போட்டு நாம் என்ன செய்வோம்னா இந்த கம் எடுத்து இந்த கம் கையில் போட்டால் அவன் ஒட்டினா அவன் வர மாட்டான். ஏன்னா எலி கம்மு கடும் ஸ்ட்ராங்கான கம். மூடியை திறந்தாச்சு. அந்த திறந்து வச்சு போட்டு அப்படியே நைச்சு பிடிச்சி நாம் என்ன செய்ய முடியும்னா முதல் வல பக்கம் இங்கேருந்து அடித்து வார வர அப்படியே வார அப்படியே வந்து எப்படி வந்து நிரப்புறது நிரப்புற மறு அஞ்சால சைட்லேயும் இப்படி இந்த நீளப்பாட்டிலையும் அகலப்பாட்டிலையும் இதை அப்படி அடித்து வந்து கடைசியாக அந்த மூடியை திறந்து அந்த மூடியை மட்டும் எடுத்து அந்த தாளை பிடிச்சிக்கிட்டு கையால் அதுக்கு தான் முதல் சைட்டு அடிக்க போடான். அந்த கை நம்மளோட கை வைக்கணுமே, அப்போ வச்சுக்கிட்டு அதால் வலிச்சு பரப்புறது. அந்த கம்மை எல்லா இடத்தையும் பரப்பி போட்டு அவங்க வச்சு போட்டு நாங்கள் ஒரு ஒசரத்தில் வச்சா கொசு வந்து கொஞ்சம் பின்னானே தம்பிச்ச பாருங்கள் எப்படி கொசு பட்டிக்க கிடையாது. வந்து மொச்சானுண்டியானா உழம்ப மாட்டேன். அதானே உள்ள டெக்னிக். பெரிய செலவும் இல்லை அது. ஆனால் என்ன பாட்டமாக வருவாங்க. சில நேரம் குசினி கூட என்ன குசினி கொண்டு வச்சு இதை கொண்டு வச்சா சரி, அல்ல ஒளி செவருக்கு வட்டையாலண்டா வட்டையால் வச்சா சரி, அவ்வளோ பட்டுருவாங்க. எனவே பாருங்கள் எப்படி அந்த குண்டு சீலை எப்படி தெரியுது அழகா. அப்போ அதனால நாங்கள் சொல்றேன்னா இப்படி போய் பாருங்கள், இப்படி வைக்கலாம். என்ன தெரியுது குண்டு சீலம். இப்போ நாம் என்ன செய்ய முடியும்னா இது நமக்கு எல்லாம் நுழைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா இந்த குண்டிசையை கலத்தி போட்டு நாம் தாளை கொண்டு வழியில் வீசலாம். அதில் இப்போ என்ன குப்பை மசினில் போட்டுவிட்டா சரி. அப்போ அப்படி செய்கிறத செஞ்சுருக்கேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பெரிய பிரச்சனை இருக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பரப்புங்க.